இன்று நாம் பார்க்கும் kural 111 தகுதி என ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட் டொழுகப் பெறின். சாலமன் பாப்பையா உரை. பகைவர், நண்பர், அயலார் என்னும் பிரிவினர் தோறும் நீதி தவறாது பின்பற்றப்படுமானால் நடுவு நிலைமை என்று சொல்லப்படும் ஓர் அறம் மட்டுமே வாழ்க்கைக்குப் போதும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் கூறுவது, மனிதர்கள் வாழ்க்கையில் பாகுபாடின்றி நடந்து கொள்வது மிக முக்கியம். நட்பு, பகை, தன்னலம் என எதற்கும் ஏற்கெனவே ஓர் பாரபட்சம் இன்றி நீதியின் அடிப்படையில் ஒழுகும் பண்புதான் தகுதி. இக்குறளில் சாலமன் பாப்பையா அவர்கள் தெளிவாகக் கூறுவது, ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையிலும் தனது நீதி உணர்வை தவறாமல் எல்லா தரப்பினரிடமும் சமநிலை காக்கும் போது அதுவே அவனுக்கு தகுதியான உயர்ந்த அறமாகும். நடுவு நிலைமை என்பது நேர்மை, பொறுமை மற்றும் உயர் அறநெறி கொண்ட மனப்பான்மையின் வெளிப்பாடாகும்.